வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் அருட்கவி ஞானக்களஞ்சியம் 1 423. மனம் மாற்றம் வேண்டும். நாசவழி போகாமல் உலக மக்கள் நல்வாழ்வை அடைந்து அமைதி காணவென்றால் தேச மத ஜாதி மொழி இனபேதங்கள் தனி உடைமை பற்றொழிய வேண்டும் ஆண் பெண். நேச உடல் உறவினிலே கலங்கமற்ற நெறி நிலைக்கும் சூழ்நிலைகள் அமைய வேண்டும். பாசமென்ற மனமயக்க பழக்கம் விட்டு பண்புடனே வாழ வழி காண வேண்டும். பண்புடனே வாழ வழி காண வேண்டும். உலக மக்கள் அழிவு பாதையில் செல்லாமல் ஆக்கப்பூர்வமான நல்ல வழிகளில் நலமாகவும் அமைதியாகவும் வாழ வேண்டும். அதற்கு தேசத்தால், மதத்தால், ஜாதியால், மொழியால், இனத்தால் ஏற்பட்டுள்ள பிரிவினைகளால் மனிதரில் உள்ள வேற்றுமைகள் நீங்க வேண்டும். அத்தோடு தனி மனிதர்களுக்கான பொருள்களின் உடைமை பற்றும் நீங்க வேண்டும். ஆண் பெண் அன்பு பாராட்டுவதிலும் கற்பு நெறி நட்பிலும் குற்றமில்லாத வழிமுறைகளில் நிலைப்பதற்கான சூழ்நிலைகள் அமைய வேண்டும். பாசம் என்ற மனமயக்க பழக்கத்திலிருந்து விடுபட்டு மனித பண்புடன் வாழ்வதற்கான வழியினை காண வேண்டும். பாசம் பற்று என்ற பழைய பழக்க வழக்கங்களில் இருந்த மனித மனமானது விடுபட்டு நலவாழ்வை அடைந்து அமைதி காண்பதற்கான மாமனித பண்புடன் வாழ்வதற்கான வழிமுறைகளை, மாற்றங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ள அப்பொழுது மனமாற்றம் அவர்களிடம் வந்துவிடும். வாழ்க வளமுடன். அருள் தந்தை.